الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعرضنا جهنم يومئذ للكافرين عرضا الذين كانت أعينهم في غطاء عن ذكري إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: الجهاد ماض إلى يوم القيامة، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியுமே கொள்ளவனாகிய அல்லாஹிற்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வாழ்வை அடிப்பெறலாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குறித்தான் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பயந்து வாழக்கூடிய அடியார்களுக்காக உயர்ந்த பதவிகளையும் உயர்ந்த அந்தஸ்துகளையும் அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். இன்னும் சொல்ல போனால், அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய அடியார்கள், அல்லாஹுடைய ஞாபகத்தோடு வாழக்கூடிய அடியார்கள், அல்லாஹுவினுடைய அருளோடும் அல்லாஹ்வுடைய மகத்துவத்தோடும் வாழக்கூடிய அடியார்களுடைய வாழ்க்கை மரணம் என்ற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுகின்ற வரைக்கும் தான் சோதனைகளும் கஷ்டங்களுமாக இருக்கும்.
அல்லாஹுவை பயந்து வாழ்ந்த அடியார்கள், அல்லாஹுக்காக அவ்வப்போது கண்களில் கண்ணீரை சிந்தி வாழ்ந்த அடியார்கள், தன்னுடைய வாழ்க்கையை கட்டுப்பாடோடு உலகம் எப்படி சொல்கிறதோ அது போன்று அல்லாமல், உலகத்தினுடைய மோசமான கலாச்சாரம் எதை போதிக்கிறதோ அது போன்று அல்லாமல், அல்லாஹும் ரசூலும் எந்த கட்டுப்பாட்டை விதித்து அந்த கட்டுப்பாட்டிற்குள்ளாக வாழ வேண்டும் என்று சொன்னார்களோ அதை முழுமையாக பின்பற்றுகிற நேரத்தில் எப்பொழுதெல்லாம் சந்தர்ப்பத்திலும் பலகீனத்தின் காரணமாக அடியான் வழி தவறி பாவத்தின் பக்கமாக செல்கிறானோ உடனடியாக துடிதுடித்து அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடிய அடியார்களாக வாழ்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கை மரணம் வரைக்கும் தான் அது சோதனையாக இருக்கும். மரணம் வருகின்ற நேரம் அங்கிருந்து அவர்களுடைய சுப செய்திகளும் அவர்களுடைய கண்ணியமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அப்ப அல்லாஹுவை நினைவோடு அல்லாஹ்வினுடைய பயத்தோடு வாழக்கூடியவர்களுடைய மறுமை வாழ்க்கை மிக பிரகாசமான வாழ்க்கையாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹுடைய பாஷையில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், வஉஸ்லிஃபத்தில் ஜன்னத்து லில் முத்தகீன். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு ஆயத்திலே சொல்லுவான், அல்லாஹுவை பயந்து வாழ்ந்த அடியார்கள் ஒரு பாவம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது அல்லாஹுடைய பயத்தினால் விட்டவர்கள், ஒரு ஹராமை செய்யலாம் என்று மனம் தூண்டிய போது அல்லாஹ்வுடைய பயத்தால் செய்யாமல் தவிர்ந்து கொண்டவர்கள், ஒருவனுக்கு அநியாயம் செய்யலாம் மோசடி செய்யலாம் என்ற எண்ணம் வருகின்ற பொழுது அல்லாஹுடைய பயத்தால் அதை தவிர்ந்து கொண்டவர்கள், அவ அப்படிப்பட்ட அடியார்களுக்காக நாளை மறுமையில் சொர்க்கம் அவர்களுக்கு இழுத்து கொண்டு வரப்படும். உஸ்லிஃபத்தில் ஜன்னா, சொர்க்கம் இழுத்து கொண்டு வரப்படும். லில் முத்தகீன், அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த அடியார்களுக்கு சொர்க்கம் அவர அவரை தேடி கொண்டு வரப்படும். அப்ப அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை வெளிப்படுத்துறான் என்று சொன்னால், நாளை மறுமையில் மரணம் முதல் கொண்டு அந்த அடியானை அல்லாஹ் கண்ணியமாக வைத்திருக்கிறான். இதற்கு மாற்றமாக உலகத்தில் அல்லாஹுவை பயந்து, அல்லாஹுவை பயப்படாமல், அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுடைய எந்த அத்தாட்சியை பற்றி எந்த கவலையும் இல்லாமல், அல்லாஹ் ரசூலுடைய எந்த கட்டளைகள் சம்பந்தமாக எந்த விதமான ஒரு சிந்தனையும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு மிருகம் எப்படி தன் மனோ இச்சையின்படி வாழுமோ, தனக்கென்று எந்த கோட்பாடுகள் இல்லாமல் வாழ்கின்றதோ, அதே போல அல்லாஹுடைய எந்த பயமும் இல்லை, எந்த கட்டளையும் இல்லை, எந்த விதமான தனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கடமைகளை எடுத்துக்கொள்ளாமல் வாழ்கின்ற நபர், அவருடைய நிலையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், மரணம் முதல் கொண்டு மோசமானதாக அமையும்.
சொல்வார்கள், உலகத்திலே அல்லாஹுவை பகைத்துக் கொண்டு அல்லாஹுவை கோபப்படுத்திக் கொண்டு ஏற்படக்கூடிய சந்தோஷம் அது தற்காலிகமானது, அது ஓரிரு இரு நாட்களில் முடிந்துவிடும். சிறிது நேர இன்பத்திற்காக வேண்டி நிரந்தரமான ஒரு துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. ஒரு சிறு நே சிறிது நேர துன்பத்தை பொறுத்துக்கொள், உனக்காக நாளை மறுமையிலே நிரந்தரமான இன்பம் காத்து கொண்டிருக்கிறது. அதுபோலத்தான் உலகத்தினுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுவை மறந்து வாழ்ந்த அடியார்கள், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர்கள் நாளை மறுமையிலே கடுமையான அதிருப்திற்கு உள்ளாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்வதை போல சூரத் கஹஃபில் அல்லாஹ் சொல்வான், வஅரதுனா ஜஹன்னம் யௌமஇதில் லில் காஃபிரீன அரதா. எப்படி அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்த அடியார்களுக்கு முன்பாக சொர்க்கம் இழுத்து கொண்டு வரப்படுமோ அதுபோல அல்லாஹ் சொல்கிறான், நாம் நரகத்தை நாம் சமர்ப்பிப்போம். யாருக்கு முன்னால? லில் காஃபிரீன அரதா, அல்லாஹ்வை மறுத்து வாழ்ந்தவர்கள், அல்லாஹ் இல்லை என்று சொன்னவர்கள், அல்லாஹ்வுக்கு எதிராக இணை வைத்தவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான் என்று தெரிந்து மாறு செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய ஐவேள ஃபர்லான் துளை கட்டளை அதை விட்டவர்கள், நோன்பை பாழாக்கியவர்கள், ஹஜ் செய்வதற்காக சக்தி பெற்றிருந்தும் அதை பாழாக்கியவர்கள், அல்லாஹ் எதையெல்லாம் கூடாது என்று சொன்னானோ கூடாதவற்றை எல்லாம் தேடி தேடி செய்தவர்கள், கூடாதவற்றை எல்லாம் தேடி தேடி அருந்தியவர்கள், சாப்பிட்டவர்கள், அப்படிப்பட்ட நிராகரிப்பாளர்களுக்கு முன்பாக வஅரதுனா நாம் சமர்ப்பிப்போம், ஜஹன்னம நரகத்தை அவர்களுக்காக நாம் சமர்ப்பிப்போம். சதை கொடுத்தான் அல்லாஹ் என்னடியார்களே. ஒரு மனிதனுக்கான தண்டனை ரெண்டு விதம். ஒண்ணு, அவனை அந்த நரகத்துல போடுறது. ரெண்டாவது என்னன்னா, நரகத்துல போடுறதுக்கு முன்னால அதை அவனுக்கு முன்னால் வைத்து அவனை பயமுறுத்தாட்டுவது. ஒருத்தர் தவறு செய்யும் போது என்ன செய்வாருன்னா, முதல்ல போலீஸ்காரரு முதல்ல தடி எடுத்து முன்னாடி வச்சிருவாரு. எஃப்ஐஆர் போறதுக்கு ஒரு பேடு பேப்பர் பேனா எடுத்து முன்னாடி வச்சிருவாங்க. அதுதான் நடக்க போதுன்னு தெரியும். ஆனா ஒரு தண்டனை என்னன்னா, அது நடக்கின்ற வரைக்கும் பயம் ஏற்படும். அடிப்பது ஒரு தண்டனை, ஆனால் அவனை அடிப்பேன் என்று சொல்லிவிட்டு ஒரு தடி எடுத்து முன்னால் வைத்து விடுவாரே என்னால் அவன் எப்படா அடி வாங்குவான்னு இருக்கும். என்ன சொல்ல போனா சொல்லிடுவாரு, எங்க நீங்க அடிச்சு கூட விட்டுருங்க நீங்க, ஆனா பயமுறுத்தி இருக்காதீங்க. ஏன்னா பயமுறுத்த ஆற்றல் ஒரு தண்டனை. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், நாளை கேள்வி கணக்குகள் எல்லாம் முடிவதற்கு முன்பாகவே அல்லாஹ்வை மாறு செய்த அடியார்களுக்கு முன்பாக நரகங்கள் முன்னால் வந்து வைக்கப்படும். அந்த நரகங்களை பார்க்கின்ற பொழுது செய்த எல்லா பாவங்கள் ஞாபகம் வரும். நரகத்தின் காட்சிகளை பார்க்கின்ற பொழுது பீதி உண்டாகும், பயம் உண்டாகும். யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என்னாகுமோ, கை சேதமே என்னாகுமோ, இன்னாரோடு பாவம் செய்தேன் அவர்களெல்லாம் தப்பித்துக் கொண்டார்கள், இந்த இடத்திலே பாவம் செய்தேன் அந்த இடங்கள் எல்லாம் என்னை மாட்டி கொடுத்து விட்டது, இந்த உறுப்புக்காகத்தான் பாவம் செய்தேன், அதே கால்கள் நான் எங்கே சென்றேன் என்று சொல்லிவிட்டது, இதே கைகளுக்காக பாவம் செய்தேன், அதே கைகள் சொல்லும், இறைவா இவன் என்னை இந்தந்த பாவத்தில் எல்லாம் பயன்படுத்தினான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம்.
வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். நாளை மறுமையிலே வாய் பூட்டப்படுமா? ஏன்னா வாயில பொய்ய பேசி பேசி அங்கேயும் போய் பொய் பொய் பேசிடக்கூடாது இல்ல. உலகத்துல தந்த பெற்றோரை ஏமாத்தியவர்கள், ஆசிரியரை ஏமாத்தியவர்கள், சமுதாயத்தை ஏமாத்தியவர்கள், நல்ல போர்வை போர்த்து கொண்டவர்கள், நல்லவர்களை போல ஏமாற்றி நடித்தவர்கள், அதனால அந்த வாய் எல்லாம் என்ன செஞ்சிருவானா, முதல்ல நஹ்திமு, முதல்ல எல்லாம் வாயை பூட்டிடுவான். பத்து கல்லிமுனா ஐதீகிம், ஒவ்வொரு அடியானுடைய கரங்கள் பேசும். வாழ்க்கையில இந்த கரத்தை கொண்டு என்னெல்லாம் பாவம் செய்தான், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருக்கெல்லாம் அநியாயம் செய்தான், ஒரு ஸ்மார்ட் போன் அதை வைத்துக் கொண்டு எப்படிப்பட்ட பாவங்கள், தன் கரங்கள் மூலமாக என்னென்ன பாவங்கள் எல்லாம் பயன்படுத்தினான், அவனுடைய கரங்கள் சாட்சி சொல்லும். அதே போல அல்லாஹ் அடுத்து சொல்லுவான், வதஷ்ஹது அர்ஜுலுஹும், அவனுடைய கால்கள் சாட்சி சொல்லும். அடியானே, இவன் என்னை கூட்டிட்டு இந்த தியேட்டருக்கு போனான், என்னை கூட்டிட்டு இந்த பாவம் செய்ய போனான், என்னை கூட்டிட்டு போய் வட்டி வாங்குறதுக்காக போனான், என்னை கூட்டிட்டு போய் இந்தந்த பாவங்கள் எல்லாம் தனிமையில வைத்து செய்ய வைத்தான் என்று ஒரு மனிதனுடைய உறுப்புகள் பேசும். சங்கைக்குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே, எனவே நஷ்டம், ஒரு கைசேதம், ஒரு பேரழிவு என்பது நாளை மறுமையில் அது யாரும் அவனுக்கு எதிராக சொல்ல தேவையில்லை. அவன் பாவியாக இருப்பானேயானால், அல்லாஹ்வை மறந்தவனாக இருப்பானேயானால், அவன் உறுப்புகளே அவனுக்கு போதுமானது. அவன் உறுப்புகள் சொல்லும். எவன் வாழ்க்கையில் தௌபா செய்யாமல் மரணித்து விடுகிறானோ அவனுடைய ஒவ்வொரு அங்கங்களும், என்ன சொல்ல போனா ஹதீசுகளுடைய கருத்துப்படி இடங்கள் சொல்லுமா, இந்த இடத்துல இவன் பாவம் செஞ்சான், அதே போல இந்த இடத்துல இவன் நன்மை செஞ்சான், இந்த இடத்தில் இரக்காத்துகள் இரண்டு ரக்காத்துகளை தொழுதான், அதற்கும் சாட்சி சொல்லும். இந்த இடத்தில் இவன் பாவம் செய்தான், அந்த இடமும் சாட்சி சொல்லும். அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டிய வாழ்க்கை. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்னா, மாறு செய்த அடியார்களுக்கு எதிராக அல்லாஹ் நரகத்தை முன்வைக்கிறான். அல்லாஹ் அந்த பண்பை சொல்றான் பாருங்க. அல்லாஹுவை மறுத்த அடியார்களுடைய பண்பு அல்லாஹ் குர்ஆன்ல அடுத்த ஆயத்துல சொல்லுவான், அல்லதீன கானத் அயுனுஹும் ஃபீ கிதாஇன் அன் ஸிக்ரி. அல்லதீன கானத் அயுனுஹும், அவர்களுக்கு கண்கள் இருந்தது, பார்க்கின்ற சக்தியை கொடுத்திருந்தோம். எத்தனையோ நபர்கள் உலகத்திலே பார்வை இல்லாத குருடர்களாக இருந்தார்கள். ஆனால் இவர்களுக்கு பார்க்கக்கூடிய சக்தியை கொடுத்திருந்தோம். ஆனால் ஃபீ கிதாஇன் அன் ஸிக்ரி, ஆனால் என்னுடைய எல்லா விதமான அத்தாட்சிகள், எல்லா விதமான ஞாபகங்களை விட்டும் அவர்கள் பார்வைகள் மூடி இருந்தது. பள்ளிவாசலை பார்த்தா பார்வை மூடிக்கும், குர்ஆனை பார்த்தா பார்வை மூடிக்கும், குர்ஆன் ஓத தெரியாது, பள்ளியினுடைய தொடர்பு கிடையாது, தொழுகையுடைய பாங்கு சொன்னா பார்வை மூடிக்கும், நல்ல விஷயங்களை பார்த்தா பார்வை மூடிக்கும், ஆபாசத்தை பார்ப்பது.
அநியாயத்தை பார்த்து ரசிப்பது, துணை போகுவது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எதையெல்லாம் பார்க்க கூடாதோ அதையெல்லாம் கண் கண்கள் மூலமாக பார்த்து பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் வாழ்க்கையில் எதை பார்க்க வேண்டுமோ அல்லாஹ் சொல்வான், கானத் அயுனுஹும் ஃபீ கிதாஇன் அன் திக்ரி, என்னுடைய எல்லா ஞாபகங்களை விட்டும் அவன் கண்கள் மூடிக்கொண்டது. தொழுகை பற்றி எந்த விதமான பயமும் இல்லை, குர்ஆனை ஓத வேண்டும் என்ற கவலை இல்லை. குர்ஆனை ஓதத் தெரியாத சூழ்நிலை வேறு, ஓதத் தெரியாமல் போனது தெரியாமலா தெரிந்தா அது வேறு. ஆனால் ஓதத் தெரியவில்லை என்ற கவலை இல்லை, மனக்குமுறல் இல்லை, அதை பற்றி உண்டான எந்த ஞாபகம் இல்லை. இன்றுமே கூட பல்வேறுபட்ட மாவட்டங்களில் அல்லாஹுடைய கிருபையினால் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலாக இருப்பவர்கள் குர்ஆனை புதிதாக ஓத கற்றுக்கொள்கிறார்கள். காரணம், அவர்களிடத்திலே திறமை இருக்கிறதா இல்லையா என்பது அல்ல, அவர்களிடத்திலே மனதிலே ஆழமான கவலை இருக்கின்றது. குர்ஆன் அல்லாஹுடைய வேதம், அல்லாஹ் பேசிய வார்த்தைகள், அதை பார்க்காமல் கண்கள் ஓய்வதா, அதை பார்க்காமல் கண்கள் மூடிக்கொள்வதா? அப்ப பார்வை என்ன செய்யணும்னா எங்க பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்தணும். இன்னைக்கு ஒரு நாள் அதிகபட்சமான நேரம் எங்கு பயன்படுத்தப்படுகின்றது? ஒரு ஆபாசத்தை பார்ப்பதற்காக, ஒரு கேவலம் ஒரு ஸ்மார்ட் போன்ல ஒரு நூறு இருநூறு இருநூத்தி ஐம்பது ரீல்ஸ் பார்ப்பதற்காக, அரசியல் செய்திகளை பார்ப்பதற்காக, அநியாயங்கள் நடக்கின்றதை பார்ப்பதற்காக, கூத்தாடிகளின் நடனங்களை பார்ப்பதற்காக, எத்தனையோ கேலி கூத்துகளை கண்கள் பார்த்து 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 உள்ளம் முழுக்க முழுக்க கசடு கசடுகளாக அசுத்தங்களாக மாறிவிட்டது. எனவே குர்ஆனை பார்க்க நேரம் இல்லை, பள்ளிவாசலை பார்க்க நேரம் இல்லை, அல்லாஹ்வை துதிபாட நேரம் இல்லை. ஏன்? அந்த கண்களால் கண்ணீரை சிந்தி அல்லாஹ்வுக்கு முன்பாக மண்டிட்டு அழுவதற்கு கூட நேரம் இல்லை. அல்லாஹ் அப்படிப்பட்ட அடியார்களை பற்றி குர்ஆனில் சொல்கிறான், இவர்களுக்கு முன்பாக நாளை நரகம் சமர்ப்பிக்கப்படும். உலகத்திலே உன் கண்கள் நான் எதற்கு கொடுத்தேனோ அதை நீ அதற்காக பயன்படுத்தவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு என்னிடத்துல சொல்வான், சூரா தாஹாவிலே, மன் அரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷதன் லன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. மன் அரத அன் திக்ரி, உலகத்துடைய வாழ்க்கையில என்னுடைய வார்த்தையை புறக்கணித்து விட்டவன், என்னுடைய நினைவை புறக்கணித்து விட்டவன். நினைவனா என்ன? அல்லாஹ் ரசூலை பத்தி பேசினா காது மூடிக்குவாரு. கேலி கூத்துகள், ஆபாசங்கள், வீணான காரியங்கள், புறம் பேசுறது, குறை பேசுறது, இது மாதிரியான இடத்துல உட்கார்ந்தா ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் கூட பேச முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும். ஆனா அல்லாஹ்வுடைய ஞாபகத்துல குர்ஆனை திறந்து கொஞ்ச நேரம் தர்ஜுமா படிக்கலாம், கொஞ்ச நேரம் குர்ஆனை ஓதலாம், கொஞ்ச நேரம் குர்ஆனை கேட்கலாம், கொஞ்ச நேரம் அல்லாஹ்வை பத்தி பேசலாம், கொஞ்ச நேரம் அல்லாஹ்வை பற்றி பேசக்கூடிய சபையில் அமரலாம் என்ற எந்த விதமான உணர்வுகளும் இல்லாமல் வாழ வாழ்ந்தவன்.
அறதான் திக்ரி, உலகத்துடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போச்சு. கடைசி வரைக்கும் அல்லாஹுடைய எந்த விதமான பயம், ஒரு தௌபா, எந்த விதமான இரையச்சம் இல்லாமல் வாழ்க்கை முடிந்தது. வாரத்தை ஒரே ஒரு நாள் பள்ளிவாசல், இல்லைன்னா வருஷத்துக்கு ஒருக்கா பள்ளிவாசல், அவ்வளவுதான். அல்லாஹுடைய பயத்துடைய வாழ்க்கை அல்ல. இந்த வாழ்க்கையோடு வாழ்ந்தால் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ரெண்டு விஷயத்தை அவன் மேல சாட்டுவேன். ஃபஇன்னஹு நஹ்ஷுருஹு, முதல்ல அல்லாஹ் சொல்வான், மன் அரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அவனுடைய வாழ்வாதாரத்தை நெருக்கடியாக மாற்றுவேன். அல்லாஹ் இழுத்து பிடிப்பான். ஒரு விஷயம் உனக்கு ஒரு நாள்ல கிடைக்கணும்னா அல்லாஹ் அதை உனக்கு பத்து நாள்ல கிடைக்கிற மாதிரி மாத்துவான். ஒரு நாள்ல உனக்கு இலகுவா கிடைக்க வேண்டிய விஷயத்த பத்து நாள் ஒரு நாயை அலைய விடுவதை போல அலைய விட்டு பத்து நாள் கிடைச்சி அல்லாஹ் அந்த விஷயத்தை அதிலும் பாதி குறைச்சி உனக்கு கிடைக்க வைப்பான். ஒரு வியாபாரத்துல உனக்கு இந்த லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அல்லாஹ் அதை ஏற்படுத்த மாட்டான். ஏன்? நீ அல்லாஹ்வை மறந்துட்டு நீ நினைச்சதை சாதிக்க முடியாது. அல்லாஹ்வுக்கு மாறு செஞ்சுட்டு வட்டி வாங்கிட்டு லோன் வாங்கிட்டு இஎம்ஐ வாங்கிட்டு, லோன் வாங்காம எப்படிங்க இன்னைக்கு, இஎம்ஐ இல்லாம எப்படிங்க இன்னைக்கு சர்வசாதாரணமா பேசுறோம். ஒரு வாகனம் வாங்கினா இஎம்ஐ, ஒரு வீடு கட்டினா லோனு, ஒரு செல்போன் வாங்கினா இஎம்ஐ. ஒரு பொருளாதார வல்லுநர் சொல்றார் ஒரு வார்த்தையை, கொரோனா காலத்துக்கு பின்னால அடி வாங்கின பெரிய சமுதாயம் யாருன்னா, யாரெல்லாம் இஎம்ஐல லோன்லயும் எல்லா பொருளையும் வாங்கினானோ அவனுக்கு உளுந்த அடி மாதிரி அவன் குடும்பத்துல ஏற்பட்ட தற்கொலைகள் மாதிரி இவர் எங்கேயுமே இல்லையே, கட்ட முடியல. மாசான பத்தாயிரம் கட்டணும், மாசான இருபதாயிரம் கட்டணும், மாசான பத்தா ஐயாயிரம் கட்டணும். குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறது, மார்க்கம் என்றும் நமக்கு எதிரான ஒன்றை சொல்லவில்லை, மனித வாழ்விற்கு ஆரோக்கியமான ஒன்றைத்தான் குர்ஆன் சொல்கிறது. எதையுமே நீ வட்டியிலேயே கடனிலேயே வாங்கின அப்படின்னா அது உனக்கு நீ கழுத்தில் மாற்றிய ஒரு தற்கொலை கயிற்றை போல இந்நேரமும் பின்னாடி பிரச்சனையா இருக்கும், ஒரு சந்தோஷமா தூங்கி எந்திரிக்க முடியாது. அப்ப இதெல்லாம் ஹராம். வட்டியை வைத்து வாங்குகின்ற பொருள் ஹராம். இன்னைக்கு நாம என்ன விளக்கம் சொல்றோம் அப்படின்னா, பரவாயில்லைங்க அதெல்லாம் இல்லாம வாழ முடியுமா? இல்லை, அப்படிப்பட்ட வாழ்க்கை இல்லை. நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமா? சந்தோஷமான வாழ்க்கை வேண்டுமா? அல்லாஹ் ரசூலுடைய கட்டளை அது புரிந்தாலும் புரியாவிட்டாலும் அதில் தான் ஒரு மனிதனுக்கு ஹைர் இருக்கின்றது. அந்த பொருளாதார வல்லுநர் சொல்றார் ஒரு வார்த்தையை, இஎம்ஐல வாங்குற அதிகமான பட்ச பேர் யாருன்னா தேவைக்கு வாங்குறவங்க இல்ல, ஆசைக்கு வாங்குறவங்க. தேவைக்கு வாங்குறவன் காசை சேர்த்து வச்சு ஒரு வருஷமானாலும் பரவாயில்ல வாங்குவான். ஆசைக்கு வாங்குறவன் வாங்கி போட்டுக்கலாம், பின்னால் அடைச்சிக்கலாம் மாசம் மாசம் கொடுத்து. அது ஹராம் இல்லையா? வட்டி இல்லையா? ஒரு பொருளை ஒரே நேரத்தில் வாங்கினால் ஒரு லட்சம், தவணையில கட்டி முடிச்சா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம். அந்த இருபத்தி ஐயாயிரம் வட்டி இல்லையா?
அதுக்கு நீ பேர் என்னன்னா வச்சுக்கலாம், இஎம்ஐன்னு வச்சுக்கோ, ஃபீஸ்ன்னு வச்சுக்கோ, ஃபைன் வச்சுக்கோ, பேரை நீ மாத்திட்டே இருப்பானுங்க. ஒரு காலத்து இன்ட்ரெஸ்ட்னு போட்டாதான் பயம் வரும். இன்னைக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்ங்கிற பேர் எடுத்துட்டான் அவன், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. பாய்மாக இன்ட்ரெஸ்ட் பேர் வச்சுட்டா உஷாராயிடுறான். என்ன வேணா பேரை போடு, ஆஃபர், இன்ட்ரெஸ்ட், ஃபைனு, ஃபீஸு, எதை போட்டாலும் உன் வட்டி அங்கு நுழைகிறதா, அந்த விஷயத்தில், அந்த பொருளில், அந்த வியாபாரத்தில் எந்த பரக்கத்தும் எந்த விதமான அபிவிருத்தியும் கட்டாயமாக கிடையாது, தௌபா செய்யாதவரை. அப்ப அப்படிப்பட்ட வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய கட்டளை தூக்கி போட்டு விட்டு, அல்லாஹ் என்ன சொல்றாங்க தூக்கி போட்டுட்டு, ச்சே பாத்துக்கலாம், தொழுகைக்கு போனோமா அல்லாஹ் பத்தி பேசு, என் மார்க்கத்துல, என் வியாபாரத்துல, என் குடும்பத்துல நான் சொல்ற மாதிரிதான், என் இஷ்டப்படிதான், அதெல்லாம் முடியாது. அல்லாஹ் ரசூல் மாதிரி. மதத்திற்கும் மார்க்கத்திற்கும் வித்தியாசம். மதம் அது கோயிலில் மட்டும் சட்டங்களை பேசும், தேவாலய ஆலயங்களில் மட்டும் சட்டத்தை பேசும். மார்க்கம் உன் இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடிகளிலும் நீ இப்படித்தான் வாழ வாழ வேண்டும் என்ற வழிகாட்டுதலை செய்யும். இஷ்டப்படி வாழ்ந்துட முடியாது. இஷ்டப்படி வாழ்ந்தா என்ன நடக்கும்? தத்ரூபம் அல்லாஹ் முதல்ல சொல்லிட்டான், ஃபைன்னலஹு மஈஷத்தன் லன்கா, நெருக்கடியான வாழ்வாதாரத்தை உண்டாக்குவேன். ஒரு பத்து காசு சம்பாதிக்கிறதுக்கு கூட உன்னை கிழக்குக்கும் மேற்குக்கும் அனைவன் அலையோடுவேன். நெருக்கடியான வாழ்க்கை. நெருக்கடியான வாழ்க்கைக்கு அர்த்தம் என்னன்னா, ரொம்ப சுருக்கமா சொல்லலாம், எல்லாமே இருக்கும், ஆனா எல்லாமே இல்லாத மாதிரி தெரியும். எது இருந்தாலும் அவருக்கு நிம்மதி ஏற்படாது. இன்னும் சொல்ல போனா, எதெல்லாம் அவர் இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்தாரோ அது எல்லாம் இருந்துமே கூட சந்தோஷம் இருக்காது. எல்லா விஷயத்தெல்லாம் டைட் பண்ணிடுவான். மனைவியின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கணும், குர்ஆன் பேசுது, ஆனா மனைவியின் மூலமா சந்தோஷம் இல்லை. ஏன்? அங்க கடமைகள் மீறப்படுது. பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் கிடைக்கணும், பிள்ளைகள் சாலிஹாக வளரணும், ஆனா நடக்க மாட்டேங்குது. ஏன்? அங்க அல்லாஹோட அல்லாஹ்வுடைய கட்டளை நீ மீறுவதால் உன் கட்டளைகளை பிள்ளைகள் மீறுகிறார்கள். அப்ப அல்லாஹ் எல்லா இடத்துலையும் மௌத்து வரைக்கும் செக்கு வைப்பான். எப்ப வரைக்கும்? நீ தௌபா செஞ்சு அல்லாஹ்வுடைய வார்த்தையை செவிதாழ்த்தி கேட்காத வரைக்கும். ஃபைன்னலஹு மஈஷத்தன் லன்கா. அல்லாஹ் அடுத்த வார்த்தை சொல்லுவான், வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமா, மறுமையில் இவனை எழுப்புகின்ற பொழுது குருடனாக நாம் எழுப்புவோம். உலகத்துல நல்லா கண்ணு தெரிஞ்சிச்சு, கண்ணாடியே போடல, ஆனா மறுமையில எந்திரிக்கும் போது பார்த்தா கண்ணு தெரியல. அல்லாஹ் அடுத்த ஆயத்துல சொல்லுவான், உலகத்துல வாழும் பொழுது கண்ணு தெரிஞ்சிச்சு, இப்பே கண்ணு தெரியல. சிராத்துல் முஸ்தகீம் பாலம் கண்கள் தெரியாது. கேள்வி கணக்குடைய நேரம் கண்கள் தெரியாது. அல்லாஹ்வை பார்க்கின்ற தரிசனம் செய்கின்ற நேரம் கண்கள் தெரியாது. கண்களை தெரியாத குருடனாக அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ் பார்த்தா அவனுக்கு பதிலாக அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தை சொல்கிறான், உலகத்திலே நீ அல்லாஹுவையும் அல்லாஹுடைய கட்டளைகளை மறந்து நீ வாழ்ந்தாய்.
அதை கண்டு கொள்ளாமல் ஒரு குருடனை போல கடந்து சென்றாய். அதனால உண்மையிலே அல்லாஹ் உன் ரியாலிட்டியா மறுமையில் அல்லாஹ் உன்னை குருடனாக மாட்டி விட்டான். சந்தை கொடுத்தான் அல்லாஹ் அடியார்களே, உலகத்திலே நாம் எதையெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். நன்மையான காரியங்களை செய்தாலும் பாவமான காரியங்களை செய்தாலும் வாழ்க்கை பாவத்திலேயே கழிந்து விட்டாலும் அல்ல ஏழ்மையிலே கழிந்தாலும் செல்வத்திலே கழிந்தாலும் எந்த வாழ்க்கை வாழ்ந்தாலும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். ஆனால் முடிவுக்கு வருகின்ற பொழுது ஒரு கோடான கோடி வாழ்க்கை புதிதாக அது ஆரம்பமாகும். ஆரம்பமாகக்கூடிய அந்த வாழ்க்கை கடந்த வாழ்க்கையின் பிரதிபலனாக இருக்கும். அந்த வாழ்க்கை நம்ம நினைச்சது மாதிரி இருக்காது. மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஹாலிதீன ஃபீஹா அபதா. அது எதுவாக இருந்தால் நிரந்தரம். சொர்க்கமா இருந்தால் நிரந்தரம், நரகமா இருந்தால் நிரந்தரம். ஈமான் இருந்தா எத்தனை வருஷம் கழிச்சு அதாபு கொடுக்கப்பட்ட பிறகு தண்டிக்கப்பட்ட பிறகு சொர்க்கத்துக்கு திரும்பி வருவோன்னு தெரியாது, அது வரைக்கும் நிரந்தரம். அப்ப அந்த வாழ்க்கை எப்படி தீர்மானிக்கும்? அந்த வாழ்க்கை தீர்மானிப்பது நமது கையில் அல்ல, நாம் வாழ்ந்த உலகத்தின் வாழ்க்கையின் பிரதிபலன். அப்ப இந்த உலகத்துடைய வாழ்க்கையில வாழணும். சங்கைக்குறித்தான் அல்லாஹ் அடியார்களே, பல்வேறுபட்ட நேரங்களிலே அல்லாஹுடைய கட்டளை விடுவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்துகளை, சுன்னத்தை பின்பற்றுறது கூட இல்லை, அது ரெண்டாவது விஷயம். சுன்னத்துகளை தெரிந்து கொள்வதற்கு கூட தயாராக இல்லை. பெருமானாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது எத்தனை பேருக்கு தெரியும்? பெருமானாருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை எப்படி சாப்பிட்டார்கள், எப்படி தூங்கினார்கள், எப்படி பேசினார்கள், எப்படி பழகினார்கள், எப்படி வியாபாரம் செய்தார்கள், எப்படி மனைவியோ நடந்து கொண்டார்கள், எப்படி தொழுதார்கள், தொழுகையிலே எப்படி அழுதார்கள், எந்த உணர்வோடு தொழுதார்கள். சுன்னத்தை பின்பற்றுவதல்ல, அந்த சுன்னத்துகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு கூட எங்களுடைய ஈமான் எங்களை தூண்டவில்லை. வாழ்க்கை முடிஞ்சு போயிருது. ஒரு சாதாரண ஒரு கூத்தாடி, ஒரு நடிகை நடிகைகளை பற்றி பேசக்கூடிய அளவிற்கு கூட, அவர்களை வாழ்க்கையை தெரிந்த அளவிற்கு கூட பெருமானாருடைய வாழ்க்கை தெரியாது. இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தவங்களை பார்த்து அல்லாஹ் ஒரே வார்த்தை தான் சிம்பிளா, நான் அரது அன் திக்ரி, நீ இதெல்லாம் புறக்கணிச்சுட்டு வாழு, உனக்கு மறுமையில ஒவ்வொரு கட்டங்களும் கடினமாக இருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. மறுமையுடைய வாழ்க்கையிலே அங்கு சென்று அந்த இடத்திற்கு சென்ற பிறகு யாழைத்தனை குந்து துராபா, நான் மண்ணாக இருந்திருக்கலாமே என்று சொல்வது பிரயோஜனம் அல்ல. நாளை மறுமையிலே சென்ற பிறகு யாழைத்தனி, இன்னொரு இடத்துல சொல்வதை போல நான் மையத்தாக இருந்திருக்கலாமே, நான் அழிக்கப்பட்டிருக்கலாமே, நான் ஒரு பிராணியாக இருந்திருக்கலாமே, இப்படி வாழ்க்கை வீணா போயிருச்சே என்று புலம்புவது வாழ்க்கை அல்ல.
அது அறிவாளித்தனம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு அறிவாளி, சிறந்த அறிவாளி யார் என்று தெரியுமா? அல் கைஸு மன் தான நஃப்ஸஹு. அல் கைஸ், ஒரு சிறந்த அறிவாளி யார் என்று சொன்னால் மன் தான நஃப்ஸஹு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உடைய வாழ்க்கையில தன்னுடைய உள்ளத்தை பரிசோதித்துக் கொண்டே இருப்பார். அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறனா, அல்லாஹ்வுக்கு நியாயமா நடக்கிறனா, வியாபாரம் கரெக்டா நடத்துறனா இல்லையா, குடும்பத்துல அல்லாஹ்வுடைய சட்டத்தை பேணுறனா இல்லையா, அல்லாஹ்வை பயந்து வாழ்கிறேனா இல்லையா, என் தனிமையில் அல்லாஹ்வை பயப்படுகிறேனா இல்லையா, ஸ்மார்ட் போன் பயன்படுத்துகிற பொழுது அல்லாஹ்வுடைய பயத்தோடு பயன்படுத்த வேண்டிய முறையை மட்டும் பயன்படுத்துகிறேனா இல்ல கண்ட பலா முசீபத்துகள் அருவருக்கத்தக்க ஆபாசங்களுக்கு எல்லாம் நான் நுழைகிறேனா? அப்ப அல் கையிசு மன்தான நஃப்ஸஹு, வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையும் தன்னை பரிசோதித்துக் கொண்டே இருப்பார். இவனுக்கு பிரச்சனையே வராது. ஏன்? வாழ்க்கை அல்லாஹ்வோட கனெக்ட்லயே இருக்கும். தப்பு செஞ்சா டக்குன்னு அல்லாஹ்ட்ட போய் தௌபா செஞ்சு அழுதுருவாரு, தப்பு செய்யாம பாத்துக்குவாரு. வல் ஆஜிசு மன் அத்பஅ நஃப்ஸஹு வ தமன்னா அலல்லாஹ். பெருமானார் அடுத்து சொன்னார்கள், இயலாதவன், மடையன், முட்டாள் யார் தெரியுமா? மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா, உள்ள மனோ இச்சை என்னெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் செய்வான். ஹராம குடிக்கிறது, ஹராம பாக்குறது, ஹராம தடை வாயில போடுறது, ஹராமான உறவு, ஹராமான சம்பாத்தியம், ஹராமான பார்வை, எல்லாம் ஹராம். ஏன்? மன் அத்பஅ நஃப்ஸஹு ஹவாஹா, வாழ்க்கையில் அவனுடைய மனோ இச்சை என்ன சொன்னதோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ஃபாலோ பண்ணுவான். அதுக்கு பேர் பக்கெட் லிஸ்ட் ஒண்ணு போட்டு வச்சுக்குவானுங்க. Bucket list, my life my rules, என் இஷ்டப்படிதான் வாழ்வேன், என் வாழ்க்கையை யார் தீர்மானிப்பது? இது மாதிரி டைலாக் எல்லாம் கேட்டு கேட்டுதான் இன்னைக்கு ஒரு ஜென்ரேஷன் நாசமா போய் கிடக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதையெல்லாம் பார்த்து இதையே உலகமாக ரியாலிட்டியாக நினைத்து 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 எதை வேண்டுமானாலும் செய்யலாம், எதுக்குமே எல்லை கிடையாது, எந்த எல்லைக்கும் போகலாம். வாழ்ற வாழ்க்கையில, செய்யற செயல்ல, பழகிற பழக்கத்துல எதுல எல்லை கிடையாது, கட்டுப்பாடு இல்ல. உள்ளம் எதையெல்லாம் சொன்னதோ அதெல்லாம் செய்வான் ஒரு முட்டாள். பெருமானார் கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஒத்த மன்னா அலல்லா. இதுல என்ன ஹைலைட்னா, எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சுட்டு சொல்லுவான், அல்லாஹ் வந்து அர் ரஹ்மான் ரஹீமாக இருக்கிறான். என்னவா இருக்கிறான்? அல்லாஹ் ரஹ்மானுங்க, அவன் அளவற்ற அருளாளனுங்க. அல்லாஹ் தொண்ணூத்தி ஒன்பது தாயை விட பாசக்காரங்க. அல்லாஹ் என்ன தண்டிச்சிருவானாங்க? எப்படிங்க? செய்யற எல்லாத்தையும் பண்ணிட்டு தப் வாழ்க்கையில் அதிகமா பாவம் செஞ்சவன் கடைசியில சொல்ற வார்த்தைன்னு தெரியுமா? அல்லாஹ் மன்னிச்சிருவாங்க, அல்லாட்ட பாத்துக்கலாங்க போய், அல்லாஹ் இருக்கிறாங்க. பெருமானார் இதை அப்படியே ரியாலிட்டியா சொன்னாங்க, ஒத்தமன்னா அலல்லாஹ். வாழ்க்கையில் அத்துணை விதமான மனோ இச்சை காரியங்களையும் செய்துவிட்டு அல்லாஹ் அல்லாஹ் பாத்துக்குவான். சஹாபாக்களுக்கு கூட அந்த தைரியம் இல்லை.
சஹாபாக்கள் வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணித்து விட்டு, வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்து விட்டு மௌத்தாகும் போது கூட அபூபக்கர் உமருடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள். கடைசி தருணம் உயிர் பிரிந்து கொண்டிருக்கின்ற வேளையில கூட தங்களுக்கு தாங்கள் திட்டிக் கொண்டார்கள். அல்லாஹ் இஸ்லாத்துக்கு முன்னால் இல்ல, அந்த பாவத்தை கேட்டா என்ன செய்யறது, இதை கேட்டா என்ன செய்யறது, அல்லாஹ் மன்னிப்பானா இல்லையா, ஈமானோட மௌத்தாகுமா இல்லையா? ஏன்னா நல்லவனா வாழ்றவனுக்கு மௌத்து வரைக்கும் பயம் இருக்கும், கெட்டவனா வாழ்ற வரைக்கும் மௌத்து வரைக்கும் தைரியம் இருக்கும். பாத்துக்கிறாங்க அல்லாவை, ஒரு கை பார்த்துருவோம், நம்மள அல்லான்னு பார்த்துருவோம், ஒரு கை பார்த்துருவோம். சங்கை குறித்தான் அல்லாஹ் நடிகார்களே. எனவே நாம் அறிவாளியாக வாழப் போகிறோமா அல்லது ஒரு முட்டாளாக வாழப் போகிறோமா? பெருமானாருடைய பார்வையில் யாரை பெருமானார் அறிவாளி என்று சொன்னார்களோ அவர்கள் தான் அறிவாளி. யாரை பெருமானார் இயலாதவன், இவன் ஒரு மடையன், வாழ்க்கை வாழத் தெரியாது என்று சொன்னார்களோ அந்த வாழ்க்கை இன்று நாம் அதை தேர்ந்தெடுத்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒரு பண்பட்ட வாழ்க்கையாக நடத்திக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. எனவே நாம் உலகத்திலே எந்த அடியார்கள் அல்லாஹை மறந்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ் சொல்வதை போல வஅரதுனா ஜஹன்னம யௌமைதில் லில் காஃபிரின அர்தா, நாளை மறுமையிலே மறுமை நாளுக்குள் நுழைந்தவுடன் நரகங்கள் அவர்களுக்கு முன்பாக எடுத்து வைக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை சொன்னார்கள், நாளை மறுமையிலே நரகம் அவர்களுக்கு முன்பாக இழுத்து கொண்டு வரப்படும். அந்த நரகம் ஏறத்தாழ எழுபதுனாயிரம் கயிறுகளை கொண்டு இழுத்து கொண்டு வரப்படும். எழுபதுனாயிரம் கயிறு மாட்டிருக்கும். அப்ப எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க. ஒவ்வொரு கயிறையும் இழுப்பதற்கு எழுபதுனாயிரம் மலக்குகள் இருப்பார்கள். அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமான நரகம், கொடூரமான நரகம். பெருமானார் நரகத்தை பற்றி இவ்வளவு தெளிவாக சொல்வதற்கு காரணம், நமது வாழ்க்கை மாற வேண்டும், நமது எண்ணங்கள் மாற வேண்டும், நம்முடைய செயல் சரியாக வேண்டும், நம்முடைய அமல் சரியாக வேண்டும், வாழ்க்கையில் பெருமானாருடைய பிரியம் உண்டாக வேண்டும், பெருமானாருடைய சுன்னத்துகள் வர வேண்டும், அல்லாஹ்வுடைய ஞாபகம் வர வேண்டும், அல்லாஹ்வுடைய பயம் வர வேண்டும். பாவம் செய்வது மனிதன் இயல்பு. ஆனால் ஒரு முஃமின் பாவம் செய்தவுடன் அவ்வப்போது அல்லாஹ்விற்கு முன்பாக மண்டியிட்டு பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய அந்த பண்பு நம்மிடத்தில் வர வேண்டும். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்முடைய வாழ்வை பரிசுத்தப்படுத்தி வாழ்க்கை முழுக்க அல்லாஹுடைய ஞாபகத்தோடும் அல்லாஹுடைய அந்த எண்ணங்களோடும் அல்லாஹுடைய மார்க்கத்தினுடைய சட்டத்தின் எண்ணத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வாழுகின்ற காலமெல்லாம் குர்ஆன் ஹதீஸினுடைய பார்வையிலே நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மேம்படுத்தப்பட்ட வாழ்க்கை சொல்லித்தரப்பட்டதோ அந்த வாழ்க்கை முறைப்படி வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுவை சொல்லி வண்ணமாக அல்லாஹ் மரணத்தை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.